மயிலாடுதுறை ரயில் நிலையம் தொடர்பாக நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள தொடர் கோரிக்கைகளை நிறைவேற்ற வலியுறுத்தி ரயில்வே நிர்வாகத்தை கண்டித்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. மயிலாடுதுறை மாவட்டம் மயிலாடுதுறை ரயில் நிலையம் தோற்றுவிக்கப்பட்டு 100 ஆண்டுகளை கடந்த நிலையில் மெயின் லைன் எனப்படும் சென்னையில் இருந்து திருச்சி செல்லும் முக்கிய வழித்தடத்தில் மிகப்பெரிய ரயில் நிலையமாக மயிலாடுதுறை இயங்கி வருகிறது. மயிலாடுதுறை ரயில் நிலையம் தொடர்பாக நீண்ட காலமாக நிலுவையில் உள்ள கோரிக்கைகளான மயிலாடுதுறை காரைக்குடி இடையே தொடர்வண்டி சேவைகளை மீண்டும் தொடர வேண்டும், மயிலாடுதுறை திருவாரூர் லைனை அனைத்து பிளாட்பாரங்களுடன் இணைக்கும் பணியை விரைந்து முடிக்க வேண்டும், காரைக்கால் பேரளம் ரயில் பாதை இடையே பயணிகள் ரயில் போக்குவரத்து துவங்க வேண்டும், டிக்கெட் கவுண்டரில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறும் வகையில் பண பரிமாத்தனம் மூலம் பெறும் வசதியை மீண்டும் ஏற்படுத்தி தர வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்று அடையாளம் உண்ணாவிரத போராட்டம் நடைபெற்றது. அனைத்து விவசாய சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பில் நடைபெற்ற போராட்டத்திற்கு இயற்கை விவசாயி ராமலிங்கம் தலைமை தாங்கினார். பல்வேறு விவசாய சங்கங்களின் பொறுப்பாளர்கள், ரயில் பயணிகள் சங்கத்தினர் உண்ணாவிரத போராட்டத்தில் பங்கேற்றனர். ரயில் நிலையம் முன்பு நடைபெற்ற போராட்டத்தில் கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
பேரளம் காரைக்கால் மயிலாடுதுறை ரயில் நிலையத்தில் அனைத்து வழி தடத்தோடும் இணைத்திடும் பணிகளை விரைவாக உடனடியாக இயக்க வேண்டும். ரயில் டிக்கெட் ரயில்வே துறை நிர்வாகமே, திருச்சி கோட்ட நிர்வாக.
மயிலாடுதுறை மாவட்டத்தினுடைய அனைத்து விவசாய சங்க கூட்டமைப்பு சார்பாகவும் மற்றும் இங்கே பயன்பெறக்கூடிய பொதுமக்கள் சார்பாகவும் அனைத்து கட்சி தோழர்கள் சார்பாகவும் இன்றைக்கி வந்து ஒரு அடையாள உண்ணாவிரதம் நடத்துகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, 20 ஆண்டுகளுக்கு முன்னாடி மீட்டர் கேஜ் போன காலத்தில் இங்கே பார்த்தீங்கன்னா காரைக்குடி வரைக்கும் இங்கேருந்து வண்டி தொடர்ந்து இருந்தது. அதே மாதிரி சென்னையிலேருந்து உங்களுக்கு காரைக்குடி வழியாக வண்டி இருந்தது. அந்த வண்டியெல்லாம் வந்து ஃப்ராட் கேஜ் போட்டதுக்கப்புறம் எடுத்துட்டாங்க. அதை வந்து அந்த வண்டிகளை தொடர்ந்து இயக்கணுங்கிற கோரிக்கையை வலியுறுத்துகிறோம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா நம்ம வந்து இந்த திருவாரூர் ட்ராக் வந்து கிட்டத்தட்ட ஒரு 7-8 ஆண்டுகளாக பார்த்திங்கன்னா ட்ரெயின் வந்து விட்டுருக்குறாங்க. அந்த ட்ராக் 1, 2 மட்டும்தான் இணைச்சிருக்காங்க. இது ரயில்வே நிர்வாகத்துக்கு மிகப்பெரிய ஒரு அசிங்கம் தான். இது ஒரு ட்ராக்கை கூட ஒரு அந்த தொடர்ந்து எத்தனை 6, 7, 8 ட்ராக் இருக்குன்னா அதோட இணைக்க முடியலன்னா அது முடியாமல் அந்த 1, 2 மட்டும் எல்லா வண்டியும் வாங்கிட்டு இருக்காங்க. அதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த திருவாரூர் ட்ராக்கில் வர்றதில் பார்த்தீங்கன்னா சரக்கு ரயில் அந்த காரைக்கால் துறைமுகத்துலேருந்து வரக்கூடிய வண்டியை பேசஞ்சர் 1வது பிளாட்ஃபார்மில் நின்றுட்டு இருப்பாங்க, ட்ரெயின் வரப்போகுது சோழன்னு சொல்லிட்டு வயதானவர்கள்லாம் இருப்பாங்க. அது திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த சரக்கு ரயில் வரக்கூடிய நேரத்தில் அவங்க தூக்கி 3க்கு மாற்றுவாங்க. இங்கேருந்து அங்கே போகிறது மிகப்பெரிய அல்லல் மக்களுக்கு. அந்த மாதிரி அந்த ட்ராக்கை வந்து 3, 4, 5, 6, 7, 8இல் இணைக்கணுங்கிற பணியை வந்து ஆமை வேகத்தில் கிட்டத்தட்ட ஓராண்டு காலமாக அப்படியே ஆமை வேகத்தில் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே பார்த்தீங்கன்னா பேரளம் டு காரைக்கால் ட்ராக் போட்டது 2 வருஷத்தில் வேலையை முடிச்சுட்டு அங்கே சரக்கு ரயில் வருது, பேசஞ்சர் ரயில் போகலை, அதில் பேசஞ்சர் ரயில் இயக்கணுங்கிற. அதே மாதிரி சண்டிங் வண்டியை பார்த்தீங்கன்னா திருவாரூர் வண்டியை மாப்படை கேட்டில் தான் இயக்கி ஆகணும். அதுவே தஞ்சாவூர்லேருந்து வரக்கூடிய வண்டிகளை இந்த பக்கம் வந்து மல்லிகை பக்கம் இழுத்து அதை ட்ராக்கை மாற்ற முடியும். ஆனால் எல்லா வண்டியுமே ஒரு நாளைக்கு 20 முறை ஒட்டு மொத்த வாகனங்களையும் திருப்பி மாப்படை பக்கம் விட்டுட்டு அங்கே 20 முறைக்கு மேலே சண்டிங் வண்டி வாங்குறாங்க. அதை இங்கேருந்து தஞ்சாவூர்லேருந்து வரக்கூடிய வண்டியை இந்த பக்கம் மல்லிகை பக்கம் ட்ராக்கில் வாங்கணுங்கிறதும் நம்ம கோரிக்கையாக வச்சுருக்கிறோம். இது மாதிரி தொடர்ந்து வைக்கக்கூடிய இந்த ஜிபேயில் பார்த்தீங்கன்னா பிளாட்ஃபார்மில் ஒரு சாதாரண விவசாயி நான் படிக்கலை, போய் என்கிட்ட ஜிபே கிடையாது, ஒரு டிக்கெட் எடுக்கணும் பணம் கொடுத்தேன்னா முடியாத நிலை தான் இருந்தது. இந்த போராட்டத்தில் கோரிக்கை வச்சுன்னா பார்த்தீங்கன்னா எழுதி ஓட்டிட்டாங்க, கேஷ் மற்றும் மொபைல் டிரான்சாக்ஷன் எல்லாமே இங்கே உண்டு அப்படிங்கிற மாதிரி. ஏன் இதை தொடர்ந்து வாங்கக்கூடாது? திருச்சியில் டிக்கெட்டுக்கு நாங்கள் போய் எடுக்க போனோம்னா வாங்க முடியுது, தஞ்சாவூரில் வாங்க முடியுது, மயிலாடுதுறையில் இப்படி ஒரு நடைமுறையை யார் முடிவு எடுக்கிறது? இங்கே உள்ள ஸ்டேஷன் மாஸ்டர் லெவலில் தான் அதை எடுக்கிறாங்க. அதனால் அந்த ஜிபேங்கிறது இல்லாமல் யார் பணம் கொடுத்தாலும் டிக்கெட்டு கொடுக்கறத அவங்க நடைமுறைப்படுத்தணும். இந்த மாதிரி கோரிக்கைகளை வலியுறுத்தி இன்றைக்கி உண்ணாவிரதம் வந்து அனைத்து விவசாய சங்க கூட்டமைப்பு சார்பாகவும் பொதுமக்கள் சார்பாகவும் நாங்கள் இருக்கிறோம்.